ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம காலிஃப்ளவரில் இந்த மாதிரி கூட வர இலையை வச்சு சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்கலாங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம் இந்த காலிஃப்ளவர் தோல் வச்சு. இன்றைக்கி வந்து நம்ம இதை ஒரு ரெமெடியாக யூஸ் பண்ணலாம். இந்த காலிஃப்ளவரில் பக்கத்தில் இருக்கிற இலையாக இருக்கும். நம்ம காலிஃப்ளவர் வாங்கும்போது ஒரு சில இலைகள் ஒன்றோ ரெண்டோ வந்து இருக்கும். இந்த மாதிரி நல்லா பக்கத்தில் இருக்கிற இலையை நம்ம வந்து யூஸ் பண்ணணும் இந்த ரெமெடிக்கு. ரொம்ப தூரமாக இருக்கிறதோ நல்லா பெருசாகவோ யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் இந்த இடத்துலேருந்து இதை உடச்சி எடுத்திருக்கேன். அதாவது அந்த பூ பக்கத்தில் இருக்கு இல்லைங்களா, அந்த இடம் அது வந்து சின்னதாக வந்து இலசாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த தண்டு பகுதிகளை வச்சு நம்ம இன்னொரு வீடியோ பண்ணலாம். அதுக்கு வந்து இந்த தோலை வந்து சைடில் கட் பண்ணிவிட்டு இந்த நல்ல ஒரு நாலஞ்சு தண்டு வரைக்கும், அந்த பூவில் இருந்து கீழுக்கு ஒரு நாலஞ்சு தண்டு வரைக்கும் சின்ன சின்னதாக எடுத்து நம்ம தோல் சைடில் வந்து அந்த இலையை கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். இது பாருங்கள், நல்லா ஊரில் வந்து பனி அதிகமாக இருக்கிறதுனால மதியானம் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இருந்தாலும் உள்ளுக்குள்ளே அந்த இலை நல்லா மூடி இருந்ததுனால அதில் அந்த பனி அப்படியே இருக்குது. இப்போ அதை எடுத்து இந்த மாதிரி ஒரு அடுப்பு மேலே தவா வச்சுக்கலாம். தவா வந்து நல்லா சூடான அப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகெண்ணெய் சேர்த்துக்கணும். கடுகெண்ணெய் சேர்த்த அப்புறமா இந்த மாதிரி இலையை நம்ம இதுக்குள்ளே இப்படி வைக்கணும். அந்த உள்பகுதி ப்ளஸ் வெளிப்பகுதி ரெண்டு பக்கமும் நமக்கு வந்து கடுகெண்ணெயில் முழுசாக வந்து டிப் பண்ணியிருக்கணும். இது வந்து இரும்பு தவா. நீங்கள் வீட்டில் இரும்பு தவா வச்சுருந்தீங்கன்னா பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா இரும்பில் கடாயோ இல்லை வேறு ஏதாவது பாத்திரம் இருக்குன்னாலும் அதை வந்து கேஸ் மேலே லைட்டாக வச்சு சூடு பண்ணிவிட்டு அதில் நீங்கள் இதை பண்ணலாம். இப்போ இதை இந்த மாதிரி நல்லா ரெண்டு சைடும் ஃபுல்லாக வந்து கடுகெண்ணெயில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம இதை ரெண்டு பக்கமும் நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணிக்கணும். கடுகெண்ணெய் வந்து நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இது வரைக்கும் பண்ணியிருக்கிறதுல சொல்லியிருப்போம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வீடியோஸ்க்கு மேலேயே நம்ம சேனலில் இருக்குது. மோஸ்ட்லி நிறைய ரெமெடிஸும் சரி ரெசிபீஸும் சரி கடுகெண்ணெயை பேஸ் பண்ணி இருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஸ்டார்டிங்லேருந்து. இந்த மாதிரி ரெமெடி செய்யும்போது கண்டிப்பாக கடுகெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். இதில் ஒரு லவங்கம், ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய் இதை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கணும். ஃபுல்லாக வந்து முடிஞ்ச வரைக்கும் பவுடர் பண்ண மாதிரி பண்ணிவிட்டு அதை இந்த இலைக்கு மேலே போட்டுக்கணும். ப்ளஸ் கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இது வந்து ஃபுல்லாக அந்த இலையில நமக்கு டிப் ஆன மாதிரி இருக்கிற மாதிரி ஃபுல்லாக வந்து இப்படி ஒரு லேயர் மாதிரி நம்ம பண்ணிக்கணும். இப்போ மறுபடியும் இந்த பக்கம் திருப்பி போட்டு தவா வந்து நல்லா சூடாக இருக்குது. மற்றபடி நான் ரொம்பலாம் நீங்கள் கொதிக்க வைக்க வேண்டாம். தவா வந்து ரொம்ப சூடு பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு வந்து ஒரு தடவை சூடு பண்ணிட்டிங்கன்னா அந்த சூடில் அந்த எண்ணெய் வந்து ஹீட் ஆனால் போதும், நம்ம அப்படியே செஞ்சுக்கலாம். அடுப்பு வந்து ரொம்ப ஹையாக வச்சிங்கன்னா அப்புறம் தீஞ்சு போயிடும், அது வந்து யூஸ் பண்ண முடியாது. இப்படி நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நம்ம வந்து நல்லா அந்த எண்ணெயிலேயே இந்த மசாலா ஃபுல்லாக அதில் வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி இருக்கணும். பாருங்கள், அடுப்பு வந்து சுத்தமாக எரியவே இல்லை. ஜஸ்ட்டு வந்து அந்த அனல்லையே தான் இதை நான் ரெடி பண்ணுறேன். கேஸில் செய்யும்போது லாஸ்ட்டு சிம்மில் வச்சுருங்க. ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணி அதுக்கப்புறம் சிம்மில் போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இந்த இலையோட இந்த இலையும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இதை யூஸ் பண்ணும்போது அந்த மஞ்சத்தூள் மசாலா வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஒரு லவங்கம், ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய் இடித்தது, அது இந்த மாதிரி எடுத்து இப்போ மூட்டு வலி இருக்கிற இடத்துல இதை வந்து அப்படியே நம்ம அது மேலே வச்சுக்கணும். அது மேலே வச்சுட்டு நம்ம வந்து எப்படி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சுடுதண்ணியில் ஒரு ஒத்தனம் போல் லைட்டாக கொடுத்துக்கணும். ஒத்தனம் கொடுத்த அப்புறமா இந்த இலையை இப்படி இந்த மாதிரி திருப்பி வச்சு கட்டணும். அதாவது நம்ம எந்த பக்கம் இந்த மசாலா ஐட்டம்ஸ் வச்சோமோ அந்த பக்கம் நம்ம இதை இதுக்குள்ளே இப்படி வச்சு இதுக்கு மேலே எந்த இடத்துல உங்களுக்கு வலி இருக்கோ அந்த இடத்துல வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு துணியை வச்சு கட்டிக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து ஏதாவது பேண்டட் மாதிரி துணி மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது வந்து மேலே ஜஸ்ட் லைட்டாக வந்து நமக்கு அது அப்படியே இருக்கிறதுக்காக தான். ஏன்னா இப்போ தூங்கும் போது நம்ம கால் இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பினோம்னா அது நகர்ந்து போயிடும். அதனால் கட்டுறதுக்கு நைட்டில் கட்டிட்டு காலையில் வந்து பாருங்கள் சூப்பராக வந்து இது வேலை செய்யும். ஒன் வீக்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். எவ்வளோ நாளைக்கு வேணால் யூஸ் பண்ணலாம், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இப்போ இந்த தண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்டை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த தண்டு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ஜஸ்ட்டு கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். முக்கால் பாகம் அளவுக்கு நமக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அளவுக்கு நமக்கு வெந்துச்சுன்னா போதும். ஃபுல்லாக வந்து வேக வேண்டாம், ஓரளவுக்கு இது வேகட்டும். காயோட பக்கத்தில் இருந்து நமக்கு பக்கத்துலேயே இருக்கிற தண்டுக அப்படின்னா நமக்கு வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து வெந்துச்சுன்னா போதும். ரொம்ப அதுக்கு மேலே அடியில் இருக்குது, ரொம்ப வந்து கெட்டியாக இருக்குது, வந்து சரியாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா ஃபுல்லாகவே வேக வச்சுருங்க ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு. இப்போ ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, கொஞ்சம் உப்பு, சுவைக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சீரகம் சேர்த்துக்கலாம். வறுத்து சீரகம் சேர்த்திங்கன்னா இதோட ஃப்ளேவர் செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா பயன்படுத்துங்க, இல்லைனா ஜஸ்ட்டு எப்போச்சும் சமைக்கும் போது ஃபஸ்ட் வெறும் கடாயில் நம்ம க கொஞ்சமாக சீரகத்தை போட்டு நல்லா வறுத்துட்டு அதை எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் செய்யும்போது நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்து பார்க்குறதுக்கு நமக்கு இந்த மாதிரி இருக்கணும். ஜஸ்ட்டு வந்து லைட்டாக இந்த மாதிரி தண்ணி இருக்கணும். ரொம்ப அதிகமாக தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நமக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருந்தால் ஓகே. நீங்கள் வீட்டில் வந்து சோடா வந்து பயன்படுத்துவீங்க அப்படின்னா சேருங்க. ஆனால் சோடா வந்து உடம்புக்கு நல்லதில்லை. அதனால நான் வந்து மோஸ்ட்லி ஐட்டம்ஸில் சோடா சேர்க்க மாட்டேன். உங்களுக்கு ஓகே, நீங்கள் க கம்பல்சரி வந்து தினமும் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் பண்ணலாம். சோடா யூஸ் பண்ணும்போது இது என்ன ஆகுன்னா இந்த சீக்கிரமாக வேகிறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வந்து நமக்கு உப்புன மாதிரி வரும். அதனால தான் மோஸ்ட்லி வந்து கடையிலலாம் பஜ்ஜியெல்லாம் செய்யும்போது சோடா யூஸ் பண்ணுவாங்க, பஜ்ஜியெல்லாம் நல்லா உப்பிட்டு தெரியுறதுக்காக.
இப்போ நம்ம வேக வச்சுருந்த இந்த தண்டெல்லாம் எடுத்து இந்த மாதிரி அந்த மாவில் வந்து போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு மாவில் போட்ட அப்புறமா நம்ம அப்படியே வந்து இதை எடுத்து வே அப்படியே இந்த எண்ணெயில் வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கணும். எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா இதை நம்ம இந்த மாதிரி எடுத்து போடணும். குட்டி குட்டி சைஸில் இருந்தால் நமக்கு அந்த மாவு அதிகமாக இருக்கும், ப்ளஸ் உள்ளே வந்து அந்த தண்டு சின்னதாக இருக்கும். அப்போ வந்து அந்த டேஸ்ட்டு நமக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு ஆயில் வேண்டாம், ஸ்கிப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு தவாவில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு அதில் வந்து தட்டி விட்ட மாதிரி நம்ம ஒரு அடை போல் கூட செஞ்சுட்டு சாப்பிடலாம். ஆனால் எண்ணெயில் வந்து பொரித்து சாப்பிட்றது கொஞ்சம் மஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா எண்ணெய் வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அதிகமாக வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டும் சரி, ஆயில் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் அதிகமாகன்றதுனால உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் வந்து தவாவில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பொறுமையாக மிதமான சூடில் ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணி மிதமான சூடில் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தோம்னா செம சூப்பராக இது ரெடி ஆகிடும். இதோட கூட வேறு எதுவுமே வேணாங்க. வெறும் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயமும் பச்சை மிளகாய் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு சட்னியோடு சாப்பிட்றது ஈவினிங் ஸ்நாக்ஸ் பிடிக்கும் அப்படின்னா ஒரு தேங்காய் சட்னியோடையோ இல்லை கார சட்னியோடையோ ட்ரை பண்ணலாம், மஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மோஸ்ட்லியாக நமக்கு வந்து ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டோடு தான் இதை நம்ம செஞ்சுருக்கோம். ஃபஸ்ட்டு மூட்டு வலிக்காக நம்ம இதை செஞ்சதோட கூடவே மூட்டு வலிக்கு நமக்கு இந்த தண்டு வந்து சாப்பிட்றதுனால மூட்டு வலி குறையிறதுக்கு நமக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப அதிகமாக வந்து அடியில் இருக்கிற தண்டு யூஸ் பண்ணாதீங்க. மேலுக்குள்ளே, அதாவது காய்க்கு பக்கத்தில் ஒரு அஞ்சு ஆறு லேயர் வரைக்கும் மட்டும் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா அதுக்கு கீழே இருக்கிறது டேஸ்ட்டு சுத்தமாக நல்லா இருக்காது, கடுக்கடுப்பாக இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்கிற இந்த லேயர் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெண்டு வீடியோவில் உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னு சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.